நான் அந்த பாலுங்கணத்துல விழுந்து செத்து ரெண்டு வருஷம் ஆகுதுடா. இது வரைக்கும் இந்த ஊர்ல எதையாச்சும் திங்கிறதுக்கு கொடுத்துருக்கீங்களா?
இங்க கொடுத்தா மட்டும்
நாக்கு ருசியா நல்ல போல தின்னுட்டு நான் பாட்டு போயிருப்பல்ல.
நீங்க பார்த்ததுல ரொம்ப வினோதமான பேய்ங்க இது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
மிருகசீரிஷ நட்சத்திரமா? நட்சத்திரம் ஒருத்தர் தான் இருக்கும் அந்த நட்சத்திரம். ஆ, ஆமா, பேய்ங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம்ப்பா.
நான் வந்து ஒரு பேஷண்ட்டு. அவங்க
பேய் ஓட்டுறதுங்கிறீங்க, அப்புறம் பேஷண்ட்டுங்கிறீங்க.
ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
நாங்க எல்லாரையும் பேஷண்ட்டா பார்ப்போம் சார். அதாவது அவங்களுக்கு
இப்ப பேய் பிடிச்சவங்கிறது கிடையாது, இப்ப பேஷண்ட்னு ஆயிடுச்சு.
ஆமா,
ஓ.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
பேய்னு நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க ஆன்மாக்கள்னு சொல்லுவோம். அந்த லேடி கிட்ட ஒரு ஆன்மா வந்து இருந்தது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூங்கவே முடியாது. இருபது வருஷமா ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியாது.
நான் கெட்டவன் தான்டா, ஆனா கொஞ்சம் கெட்டவன். கொஞ்சம் நல்லவன் தான்டா, ஆனா ரொம்ப நல்லவன் இல்லை, அவ்வளவுதான்.
அவங்களுக்கு வந்து எப்படின்னா நைட்டு வந்து யாரோ கற்பழிக்கிற உணர்வு வருமா.
கற்பழித்தல்ங்கிற வார்த்தையே தவறுமா? முதல்ல நீங்க பேய் ஆன்மான்னு சொல்ற அளவுலாம் மாத்திட்டீங்க.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அது செய்ய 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 அதிகமாக வந்துட்டே இருந்தது. இது என்னடா பிரச்சனை தேடி கண்டுபிடி கண்டுபிடிச்சேன்.
இப்படி மேலே எங்கேயும் பாக்குறான், எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கு இருக்கும்.
இது எங்க இருந்துன்னா வேற்று கிரகத்துலேருந்து வந்த ஒரு ஒரு மந்திரவாதியாக இருக்கலாம்.
வலிக்காம இருக்கிறதுக்கு கேரளாவுல போய் மந்திரம் கத்துட்டு வந்திருக்கேன்.
வலிக்காம இருக்கிறதுக்கு மந்திரமா? என்னடா சொல்ற?
அந்த மந்திரம் சொன்னா வலிக்காது.
அவரோட ஆத்மா வந்து அவன் உடம்புக்குள்ள இருக்குது.
அதாவது இந்த பேய் ஏலியனுடைய ஏலியன் பேய் அது.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
கண்டுபிடிச்ச
அது ஒரு ஏலியன் பேய்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்குள்ள வரும் சார் அது. நான் வந்து கேட்டுட்டே இருப்பேன்.
உங்களுக்குள்ள எந்த பேய் இருக்கப்ப?
எங்களை நிறைய இருந்தது.
நான் சொல்றது நம்புகையா?
அவங்க கிரகத்துக்கே அனுப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, ஓட்டல, அழிச்சிட்டேன்,
ஆ கொன்னுட்டீங்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
எண்பது வயசு பாட்டி எல்லாரையும் தள்ளி விட்டுட்டாங்க.
ஆமா, ரொம்ப ஒரு பத்து பேருக்கு மேல ஸ்ட்ரென்த் அந்த பாட்டிக்கு இருந்தது.
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
ஓகே, வேற விசித்திரமான பேய்.
தொப்பூர் கணவான்னு சொல்லி தொடர்ந்து விபத்துகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
மதுரை மாட்டுத்தாவணில செத்தது யாருன்னா ஒரு பையன். அவன் வந்து கல்யாணத்துக்கு மேல லவ் பண்றதால
சாவு சாவும்ல செத்த பையல நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன பத்தி
நான் போயிடுறேன், அந்த பொண்ணு உயிர் வேணும். அது எப்படி நம்ம உயிர் அனுப்ப முடியும்?
அந்த பொண்ணோட உயிர் வேணும்னு சொல்றாங்க.
வேணும்னு சொல்றாங்க.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
வேற என்ன புதிய கருவிகள், எந்த புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது இப்ப பேய் ஓட்டுறதுல?
எடுபட்ட பயலே, வந்தவன் வீட்டுக்கு வராம உனக்கு இங்க என்னடா உட்கார்ந்து பேச்சு
ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாயிடுவாங்க.
அடங்கொப்பம் தாமிரபரணியில தலைமுழுக, அடங்கொப்பம் தாமிரபரணியில தலைமுழுக.
என்ன உண்மைண்ணே? நீங்க யாருன்னா ஒருத்தர் எங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இப்ப
இல்ல, இதுக்கு யாரு இப்ப பேய கொண்டாடுறது?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பேனா கொடுத்த உடனே இது சரியாயிரும்னா எப்படி?
ஆமாண்ணா, எனக்குள்ள இந்த வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது.
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே. இந்த பே
என்னன்னா ஏதேதோ பேசுறியா? உன்னை இந்த கோலத்துல பாக்கல, நெஞ்செல்லாம் வலிக்குதண்ணா.
ஓகே, அது ஒரு மாதிரி கோட்டை கிழிச்சுக்கிட்டு போச்சு.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
யார்ட்டையா ஒருத்தட்ட வாங்கிட்டு எழுதிட்டு திரும்ப கொடுத்துருவோம்ல, அது மாதிரி பேய்கிட்ட கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கிடுவீங்க.
காத்து இருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்து இருக்கணும்?
நீ
வந்து வெறும் பெண் பேய், பெண் பெண் பெண், கடைசி வரைக்கும் இவங்க பெண்களை பேயாவே பார்த்துட்டு இருக்காங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பெரும்பாலும் பேய் பெண்ணாவே இருக்கு.
பெண் பலவீனமானவர்.
பெண் பலவீனமானவர்.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய, நீங்க தான் பெரிய அறிஞர்கள். பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும், நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டை
அப்படியே டப்புன்னு அந்த எந்திரிச்சு உட்காந்துது. பார்த்த இதுல கூட வந்த அந்த பையன் வந்து கிட்டத்தட்ட மயக்கம் போய்
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
போர்வையை போத்துனா போர்வைக்குள்ள பேய் வரா மாதிரி இருக்கும், எடுத்து விட்டா முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கும்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த மயக்கம்.
பேய்க்கு ஆயிரம் வேலை இருக்கு, ஆனா கூட யாராவது இருந்தா அவன் மட்டும் என்ன பேய் அடிச்சு துவைச்சு அது கிடையாது.
என்ன கலாச்சிட்டாராமா
இவன் மட்டும் என்ன பேய் அப்படியே தூக்கி போட்டு உதைப்பாரு இவருன்ற மாதிரி தான் இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும் போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.